திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் பழம்புத்தூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் முத்தையா. இவருக்கும் அதே பகுதியைச் சேர்ந்த பழனிசாமிக்கும் நிலப்பிரச்சினை தொடர்பாக முன்விரோதம் இருந்தது. கடந்த ஆகஸ்ட் 26ஆம் தேதி முத்தையா மகன் ராமு, வயது 23, பழம்புத்தூர் கூக்கால் சாலையில் டூவீலரில் சென்றார். அவரை வேனில் பின்தொடர்ந்த கும்பல் டூவீலர் மீது வேனை மோதியது. இதில் கீழே விழுந்த ராமுவை வேனில் ஏற்றி கும்பல் கடத்தியது. சிறிது தூரம் சென்றதும் ராமுவை கடுமையாக தாக்கிவிட்டு கும்பல் எஸ்கேப் ஆனது. அப்பகுதி மக்கள் ராமுவை மீட்டு கொடைக்கானல் அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். அவரை பரிசோதனை செய்த டாக்டர் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக கூறினர். இவ்வழக்கில் பழனிசாமி, சிவக்குமார் மற்றும் பாண்டியராஜன் ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். ஜெயக்குமார், கிஷோர் கோர்ட்டில் சரணடைந்தனர். வழக்கில் தொடர்புடைய சதீஷ்குமார் தலைமறைவானார். அவரை தனிப்படை போலீசார் தீவிரமாக தேடி வந்தனர். இந்நிலையில் சதீஷ்குமாருக்கு நேற்று திருமணம் நடந்தது. போலீசார் தன்னை நெருங்குவதை அறிந்த சதீஷ்குமார் திருமணமான கையோடு போலீஸ் ஸ்டேஷனில் சரணடைந்தார். அவரை கைது செய்த போலீசார் ராமு கொலை வழக்கில் வாக்குமூலம் பதிவு செய்து சிறையில் அடைத்தனர். திருமணமான சிறிது நேரத்தில் புது மாப்பிள்ளை கொலை வழக்கில் சரணடைந்த சம்பவம் பெண் வீட்டார் மற்றும் உறவினர் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது.